கைகேயி தலைப்பு. தசரதனின் மூன்றாவது மனைவியான கைகேயியின் அரண்மனை உப்பரிகை. ஒரு கிழவி ஏதோ வேலையாக அங்கு வந்தவள் தெருக்களின் உற்சாகத்தால் கவரப்பட்டு எட்டி பார்த்தாள். கைகேயி இன்னும் நல்லவளாகவே இருக்கிறாள். என்னை திட்டுகிறாய்? உன் சக்களத்தி அரசனை கையில் போட்டுக்கொண்டு தன் மகன் பட்டத்துக்கு வர ஏற்பாடு செய்து விட்டாள். ராமன் நல்லவன் என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறாய். நல்லவர்கள் பதவிக்கு வந்தால்தான் அவர்கள் லட்சணம் புரியும். பதவி சுகம் அப்படிப்பட்டது. ராமன் காலத்திற்கு பிறகு பரதன் எப்படி அரசக்கு வர முடியும்? ராமன் அவன் பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, இப்படித்தான் அரசுரிமை செல்லும். நீயும் பரதனும் உன் பேர குழந்தைகளும் கௌசல்யா தேவியின் அடிமைகள். இனி அவள் வைத்ததுதான் சட்டம். நீயோ இளைய மனைவி. அந்த எரிச்சலும் அவளுக்கு உண்டு. எனக்கென்னவோ பரதனை ராமன் உயிரோடு விடுவான் என்ற நம்பிக்கை இல்லை. உனக்கும் கௌசல்யா தேவிக்கு பணி பெண்ணாகும் ஆசை வந்து விட்டதோ என்னவோ. இனி உணவுக்கு கூட அவளை கையேந்துவாய். உன் தலையெழுத்து அப்படி என்றால் யார் என்ன செய்வது? பிறகு உன் இஷ்டம். இப்பொழுது நீ முடிவெடுக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் நீ என்றுமே முடிவெடுக்க முடியாது. தீய மந்திரை விஷ விதைகளை தூவி விட்டாள். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையாதா என்ன? கைகேயி மட்டும் விதிவிலக்கா என்ன? தீய போதனைகளும் விதியும் சேரும் பொழுது யார் என்ன செய்ய முடியும்? பாவம் கைகேயி. இப்பொழுது இவள் எடுக்கப் போகும் ஒரு தவறான முடிவு அவளது வாழ்க்கையை மட்டுமல் அவளது பெற்ற மகனாலேயே இகழப்படப் போகிறாள். இப்படித்தான் பலர் வாழ்க்கையில் இப்படி தவறான ஆலோசனைகளை கேட்டு பின் சங்கடப்படுகின்றனர். ஒன்று சொன்னாள் கூனி. உன் மகன் பரதன் இல்லாத பொழுது பட்டாபிஷேகத்துக்கு என்ன அவசரம்? அவன் என்ன உன் கணவனுக்கு விரோதியா? ராமாயண சங்கட படலம் தொடங்கி விட்டது. ஒரு குடம் பாலுள்ளது. ஒரு சொட்டு விஷம் விழுந்துவிட்டது. பால் உபயோகப்படுமா? கூனி கைகேயியின் மனத்தை கெடுப்பதில் வெற்றி பெற்று விட்டாள். சக்களத்தி என்று கேட்டதும் துள்ளி எழுந்து விட்டாள். விடக்கூடாது. நான் என்ன இளைத்தவளா? அரசனின் இளைய மனைவி என்ற ஹோதா என்ன ஆனது? என்ன செய்யலாம்? ஒரு வழியும் புலப்படவில்லையே. கூனி, நீயே கெட்டிக்காரி, ஒரு வழி சொல்வாயாக. கைகேயி கூனியிடம் சரணடைந்தாள். என்ன உனக்கு தெரியாததா? வேஷம் போடுகிறாயா என்ன? என்னை ஆலோசனை கேட்கிறாயா என்று பீடிகையுடன் விஷயத்தை துவக்கினாள் கூனி. முன்னொரு சமயம் இந்திரனுக்கு உதவப் போனான் அல்லவா உன் புருஷன் யுத்தகளத்தில் என்ன ஆயிற்று? மறந்து விட்டாயா என்ன? சண்டையில் அடிபட்ட உன் புருஷன் மயங்கி விழவில்லை? அப்பொழுது சமயோஜிதமாக நீ அவனை யுத்தகளத்திலிருந்து காப்பாற்றவில்லை? உனக்கு ஞாபகம் இல்லையா? நீ மயங்கி விழுந்த உன் புருஷனை காப்பாற்றுனாய். அப்பொழுது உன் கணவன் தசரதன் கண் விழித்த பின்பு என்ன சொன்னான்? என் உயிரை காத்தாய் அல்லவா? உனக்கு என் பரிசாக இரண்டு வரங்கள் தர விரும்புகிறேன்.
என்றானே, உனக்கு மறந்து விட்டதா என்ன? என்னிடம் எத்தனை தடவை சொல்லி இருக்கிறாய் என்று நிறுத்தினாள் கூனி. கைகேயி உற்று கவனித்துக் கொண்டிருந்தாள். இப்பொழுது அந்த இரண்டு வரங்களை கேள். முதல் வரமாக உன் மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று கேள். அது மட்டுமல்ல, இரண்டாவது வரமாக ராமனை பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு அனுப்பி விட வேண்டும் என்று கேட்பாயாக. பதினான்கு வருடங்கள் ஒருவன் மன்னனாக இருந்து விட்டால் போதும், தன்னை நிலை நிறுத்தி கொண்டு விடலாம். இராமனின் பெயரும் மக்கள் மனத்திலிருந்து மறைந்து விடும். இரு வரத்தினில் ஒன்றினால் அரசு கொண்டு ராமன் பெருவனத்திடை ஏக்க இரு பருவங்கள் பெயர்ந்து திரிதரச் செய்தி ஒன்றினால் செழுநிலம் எல்லாம் ஒரு வழிபடும் உன் மகற்கு உபாயம் ஈது என்றாள். அது வரை கவலையில் இருந்த கைகேயி இப்பொழுது துள்ளி குதித்தாள். கூனி, நல்ல வார்த்தை சொன்னாய். என் வயிற்றில் பாலை வார்த்தாய். சரி, பேசி நேரத்தை வீணாக்காதே. வெள்ளம் வந்த பின் அணை போடுவதால் என்ன பயன்? உடனே கோப கிரகத்துள் புகுவாய். ஆடை அணிகலன்களை கழட்டி எறி. அழுக்கு ஆடைகளை அணிந்து கொள். உன் புருஷன் வந்ததும் நான் சொன்ன இரண்டு வரங்களை தரும் வரை விடாதே. கூனி போய் விட்டாள். சனி கைகேயியிடம் புகுந்தது. உள்ளமும் கல்லாகி விட்டது. மிக பெரிய துக்கம் கொண்டு உயிர்த்தும் வியர்த்தும் கண்களை மூடியும் நாக கன்னிகை போன்ற அழகுடைய கைகேயி கூந்தலை விரித்து போட்டு கொண்டு தூசி படிந்த அழுக்கு தரையில் கிடந்தாள். வேடனால் அடிக்கப்பட்ட பறவை போல் இருந்தாள் இவள். அவளது ஆபரணங்கள் வானத்தில் சிதறிக் கிடக்கும் நட்சத்திரங்களைப் போல ஆங்காங்கே சிதறிக் கிடந்தன.
subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, ப்ளீஸ் support பண்ணுங்க.